அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Aniyas Creations. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கு கிளாஸில் கிளாத் எப்படி ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நேற்றே பாப்ளின் கிளாத் சொல்லியிருப்பேன். அந்த கிளாத்தை வந்து சென்டராக நீங்கள் வைக்காமல் கார்னர் வருது இல்லையா, இந்த மாதிரி வைக்கிறப்ப உங்களுக்கு கிளாத் வந்து வேஸ்ட் அதிகமாக ஆகாது. இப்படி ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது வந்து நம்ம ஃபுல்லாக அந்த நெட் லூஸ் பண்ணோன்னா பெருசாகும் ரிங். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இது மேலே வச்சுக்கோங்க. வச்ச உடனே வந்து ஃபுல் டைட் கொடுக்க வேணாம். ஃபஸ்ட்டு ஒரு டைட் கொடுத்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம அந்த கொடுத்த இடத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே இழுக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்துட்டே வாங்க, டைட் பண்ணிகிட்டே வாங்க கிளாத்தை. இதே மாதிரி ஃப்ரேம் ஃபுல்லாக இப்போ நம்ம எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், அந்த நெட் கிட்ட ஸ்டார்ட் பண்ணியிருக்கோமா, மறுபடியும் அப்படியே சுற்றி அந்த இடத்துக்கே வர வரைக்கும் இதே மாதிரி இழுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு டைட் கொடுக்குறேன். இதுவும் வந்து நான் ஃபுல்லாக டைட் பண்ணல. இப்போ இந்த மாதிரி டைட் பண்ணிவிட்டு மறுபடியும் அதே மாதிரி இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இதே மாதிரி ஃபுல்லாக வந்து நான் டைட் பண்ணிக்க போகிறேன். அங்கங்கே பிடிச்சி இழுக்காதீங்க, இந்த மாதிரி அங்கங்கெல்லாம் பிடிச்சி இழுக்கக்கூடாது. இப்படி மறுபடியும் வந்து ஒரு இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதே மாதிரி கண்டினியூவாக ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணிகிட்டே போங்க. இப்போ கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும், அதனால் நம்ம கையை வச்சா இதாகும் தான். நம்ம மூணாவதாக ஒரு டைம் வந்து டைட் பண்ணுவோம் இல்லையா, அப்போ வந்து நம்ம எங்கே கை வச்சாலும் எதுவும் ஆகக்கூடாது. இப்போ வந்து லாஸ்ட்டாக டைட் பண்ணுறேன். நல்லா டைட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நல்லா பிடிச்சி டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரேம் ஃபிக்ஸிங் ரொம்ப முக்கியம். கிளாத் லூஸாக இருந்துச்சுன்னா உங்களால் டிசைன் போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், போடவே முடியாது. அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரேமை விட்டு கழட்டினதுக்கப்புறம் எல்லா டிசைன்ஸுமே வந்து கரெக்டாக இருக்காது. அதனால் நல்லா டைட்டாக இருக்கணும் எப்போவுமே கிளாத். அதுக்குன்னு ரொம்பவும் பிடிச்சி இழுத்துறக்கூடாது. நம்ம அந்த இப்படி அடிக்கிறப்ப சவுண்டு வரும், ஒரு சவுண்ட் அந்த அளவுக்கு இருந்தால் போதும். நீங்கள் அந்த கிளாத்தை அப்படியே சுருட்டி வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை கட் பண்ணிக்கிட்டாலும் சரி. நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எதுக்காக சைடில் விட்டுருக்கேன் அப்படின்னா லூஸ் ஆச்சுன்னா பிடிச்சி இழுக்கிறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சமாச்சும் கிளாத் வேணும். அதுக்காக தான் கொஞ்சம் கிளாத் விட்டு கட் பண்ணியிருக்கேன். இந்த ட்ரையாங்கிளில் இருக்கிறது வந்து அது கட் பண்ணாலும் அது வேஸ்ட்டு தான், அதனால் அப்படியே விட்டுட்டேன். நம்ம சேனலில் ஃப்ரீயாக மெஹந்தி கிளாஸஸும் எடுத்துகிட்ருக்கோம். உங்களுக்கு ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருந்தால் எனக்கு இன்ஸ்டாவில் டிஎம் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். பாய்.